நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதியை இன்னும் ஓரிரு நாட்களில் அறிவிக்கப்படும் என்று கூறப்பட்டு வரும் நிலையில் தேமுதிக இன்னும் தன்னுடைய கூட்டணி குறித்த நிலைப்பாட்டை அறிவிக்காமல் இருக்கிறது. இருப்பினும் பாஜக தொடர்ந்து தேமுதிகவை அதிமுக கூட்டணியில் கொண்டு வர வேண்டும் என்று தீவிரமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. இதனிடையே தேமுதிக துணைத் தலைவர் சுதீஷ் மற்றும் திமுக Durai Murugan ஆகிய இருவருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து தேமுதிக தொண்டர்கள் அனைவரும் Durai Murugan உடைய இல்லத்தில் போராட்டம் நடத்தினர். இந்த நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பிரேமலதா விஜயகாந்த் கூறியிருப்பதாவது: தனித்து போட்டியிட எங்களுக்கு பயமில்லை. தனித்து போட்டியிடும் பழக்கத்தை ஏற்படுத்தியதே தேமுதிக தான். எதையும் சந்திக்க தேமுதிக தயாராக இருக்கிறது. அனைத்து கட்சிகளையும் இணைத்து தொகுதி பங்கீடு உடன்படிக்கை செய்திருந்தால் இந்த தொகுதி மற்றும் கூட்டணி ஆகிய பிரச்சனையே ஏற்பட்டிருக்காது. விஜயகாந்தை ஜெயலலிதா எவ்வளவு மோசமாக விமர்சனம் செய்திருக்கிறார். அதற்கெல்லாம் நாங்கள் கூட்டணி அமைக்காமல் இல்லை. அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராக கூட பதவியில் அமர்ந்திருக்கிறார். முதலில் பாமகவை அழைத்து 7 சீட்டை ஒதுக்கீடு செய்த பிறகு பாஜகவை அழைத்து 5 சீட்டை கொடுத்தனர். பிறகு தேமுதிகவை பேச்சுவார்த்தைக்கு அழைத்ததால் தான் தற்போது இந்த பிரச்சனை இழுபறியாக நீடித்து வருகிறது. 37 எம்பிக்களை வைத்திருந்த அதிமுக தமிழகத்திற்கு எந்தவிதமான நலத்திட்டங்களையும் கொண்டு வரவில்லை. 37 எம்பிக்களால் தமிழகத்திற்கு ஒரு பயனும் கிடையாது. அந்த விமர்சனத்தில் நான் இப்பொழுதும் உறுதியாக இருக்கிறேன். ஆனால் விஜயகாந்த் எங்கே இருக்கிறாரோ அங்கு நிச்சயமாக நலத்திட்டங்கள் கொண்டு வரப்படும். எங்களால் தான் அன்று அதிமுக ஆட்சியையே பிடித்தது. ஆனால் இன்றும் ஆட்சியில் இருப்பது எங்களுடைய தயவில்தான். ஒரு கட்சியின் மீது விமர்சனம் செய்தால் அந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்க மாட்டோம் என்பது கிடையாது. அது அரசியலில் சகஜமான ஒன்று என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே முதலில் 4 சீட்கள் கொடுக்கப்படும் என்று கூறி வந்த அதிமுக தற்போது தேமுதிகவுக்கு வெறும் 2 தொகுதிகள்தான் ஒதுக்கப்படும் என்று கூறி வருகிறதாம். மேலும் பாமக ராமதாசும் விஜயகாந்த் வருவதற்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் தற்போது தேமுதிக அதிமுக கூட்டணியில் வருமா வராதா என்பது தற்போது கேள்விக்குறியாகவே இருக்கிறது என்று கூறலாம். இது ஒரு பக்கம் இருக்க, தேமுதிக கட்சி தலைவரான விஜயகாந்தை சமத்துவ மக்கள் கட்சி தலைவரான சரத்குமார் ஏற்கனவே அவருடைய இல்லத்தில் சந்தித்து கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார். அதன் பின்பு பேசிய சரத்குமார் அனைத்து முடிவுகளும் தற்போது விஜயகாந்துடைய கையில்தான் இருக்கிறது என்று தெரிவித்திருந்தார். இதேபோல மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவரான கமலஹாசனும் எங்களுடன் ஒத்த கருத்துள்ள அனைத்து கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது தேமுதிக, மக்கள் நீதி மய்யம் கட்சி மற்றும் சமத்துவ மக்கள் கட்சி ஆகிய கட்சிகள் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் பரபரப்பாக பேசி வருகின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, கடந்த சில மாதங்களாகவே திமுக கட்சி தலைவர் ஸ்டாலின் மற்றும் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவரான கமலஹாசன் ஆகிய இருவருக்கும் இடையில் கருத்து மோதல் வலுத்து வருகிறது. அந்த வகையில் கமலஹாசன் தமிழகத்திற்கு திருவாரூர் கொடுத்த வாரிசு அரசியல் அகற்றப்பட வேண்டும் என்றும், அன்றைய தேவையால் கட்சி உருவாக்கி ஆட்சி செய்யப்பட்டது, ஆனால் அவை அகற்றப்பட வேண்டியது இன்றைய காலத்தின் கட்டாயம் என்று தெரிவித்திருந்தார். மேலும் வாரிசு அரசியலை உருவாக்கியது இந்த திருவாரூர் தான் என்று நேரடியாகவே மறைந்த தலைவர் கருணாநிதியை நினைவுபடுத்தும்படி பேசியிருந்தார். மேலும் நேற்று கமலஹாசன் மீண்டும் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: எனக்கு பிறகு மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைமைக்கு எனது மகளோ உறவினர்களோ வரமாட்டார்கள் என்றும், நான் தமிழன் என்பதற்காக வாய்ப்பு கேட்காதீர்கள், தகுதியை சொல்லி வாய்ப்பு கேளுங்கள் என்று தெரிவித்தார். தகுதியை முதலில் வளர்த்துக் கொள்ளுங்கள், தமிழன் என்று சொல்லி வாய்ப்பு கேட்பதும் குடும்ப அரசியல்தான் என்று கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். திறமையில்லாமல் தமிழனாக இருப்பவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க முடியாது என்று தெரிவித்திருந்தார். இது ஒரு பக்கம் இருக்க, தூத்துக்குடி நாடாளுமன்ற மக்களவைத் தொகுதியில் திமுக சார்பாக தற்போதைய மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கும் கனிமொழி போட்டியிடக்கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதேபோல கனிமொழியும் தன்னுடைய விருப்ப மனுவை தாக்கல் செய்தார். இந்த நிலையில் அதிமுக கூட்டணியிலிருந்து தற்போது பாஜக தமிழக தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை கூறியிருப்பதாவது, அதிமுக கூட்டணியில் பாஜக மிகவும் பலமாக இருக்கும் 5 தொகுதிகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் தூத்துக்குடி தொகுதியும் கேட்கப்பட்டிருக்கிறது. அதில் தூத்துக்குடி தொகுதியும் கேட்கப்பட்டதாகவும், தூத்துக்குடி தொகுதியில் பாஜக மிகவும் பலம் வாய்ந்ததாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் தமிழிசை சவுந்தரராஜன் தூத்துக்குடிக்கு சென்றிருக்கிறார். அங்கு அவருக்கு மிகவும் பிரம்மாண்டமான வரவேற்பு வழங்கப்பட்டுள்ளது. இதனால் தற்போது தூத்துக்குடி தொகுதியில் தமிழிசை போட்டியிடுவது உறுதியாக உள்ளது என்றே கூறலாம். இதனால் தற்போது தூத்துக்குடி தொகுதியில் திமுக சார்பாக கனிமொழி மற்றும் அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் என்று இரண்டு முக்கிய தலைவர்களும் போட்டியிடுவதால் தூத்துக்குடி தொகுதி மிகவும் விறுவிறுப்பாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, அதிமுக கூட்டணியில் பாமகவுக்கு 7 தொகுதிகளும் ஒரு நாடாளுமன்ற சீட்டும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு முன்பாகவே Anbumani Ramadoss ஆரணி அல்லது தருமபுரி ஆகிய தொகுதிகளில் போட்டியிடுவார் என்று சொல்லப்பட்டு வந்தது. பாமக போட்டியிடப் போகும் அந்த 7 தொகுதிகள் என்ன என்று அரசியல் வட்டாரங்கள் அனைத்தும் மிகவும் எதிர்பார்ப்போடு காத்துக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் 7 தொகுதிகளில் பாமக போட்டியிடப் போகும் வேட்பாளர்களின் பட்டியல் தற்போது வெளியாகியுள்ளது. அதில் முதல் தொகுதியே தருமபுரி தான் என்றும், ஆனால் வேட்பாளராக அன்புமணியின் பெயர் இடம்பெறவில்லை என்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றன. அந்த வகையில் தற்போது தருமபுரி தொகுதியில் அன்புமணிக்கு பதிலாக அவருடைய மனைவியான சௌமியா அன்புமணி தற்போது போட்டியிடுவார் என்ற தகவல் தற்போது கிடைத்திருக்கின்றன. இந்த நிலையில் 7+1 என்ற கணக்கில் தற்போது ராஜ்யசபாவுக்கு போட்டியிட அன்புமணி தயாராக இருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. அதனால் தற்போது தருமபுரியில் சௌமியா அன்புமணி மற்றும் டெல்லிக்கு அன்புமணி என்ற தகவல்கள் தற்போது கிடைத்து வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது ஒருநாள் போட்டி நேற்று ராஞ்சியில் நடைபெற்றது. முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி 50 ஓவர்கள் முடிவில் 5 விக்கெட்டுகளை இழப்பிற்கு 313 ரன்களை குவித்தது. அந்த அணியில் அதிகபட்சமாக உஸ்மான் குவாஜா 104 ரன்களை அடித்தார். இந்திய அணி சார்பில் குல்தீப் யாதவ் அதிகபட்சமாக 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதனையடுத்து விளையாடிய இந்திய அணி 48.2 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 281 ரன்களை எடுத்து தோல்வியடைந்தது. இந்திய அணி சார்பாக கேப்டன் விராட் கோலி அதிகபட்சமாக 123 ரன்களை விளாசினார். இந்த நிலையில் இந்த போட்டிக்கு பின்பு பேசிய இந்திய அணியுடைய கேப்டனான விராட் கோலி கூறியதாவது: நம் அணியினர் விக்கெட்களை இழந்தனர். அவர்களுக்கு இன்னும் சில வாய்ப்புகள் வேண்டும். நாங்கள் முடிந்தவரை ஜோடி சேர்ந்து விளையாடுவதற்காக முயற்சித்தோம். ஆஸ்திரேலியாவின் தொடக்க வீரர்கள் சிறப்பான பேட்டிங்கை வெளிப்படுத்தினர். உஸ்மான் ஒரு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்.
நாங்கள் 350க்கும் மேலாக இலக்கை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று எண்ணினோம். ஆனால் நமது பந்துவீச்சாளர்கள் ஆஸ்திரேலியாவை பின்னர் கட்டுக்குள் கொண்டு வந்தனர். என்னால் முடிந்தவரை கடினமாக விளையாடி போராடினேன். எனக்கு எப்போதும் ஒரு நம்பிக்கை இருக்கும். நான் கூடுதலாக ரன் எடுக்கவே நினைப்பேன். ஜம்பா சிறப்பான பந்துவீச்சை வெளிப்படுத்தினார். நான் அவுட் ஆகிய விதத்தை கண்டு அதிருப்தி அடைந்தேன். அடுத்த போட்டியில் கண்டிப்பாக அணியில் சில மாற்றங்கள் இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். சரி, இப்போ இந்திய அணியுடைய கேப்டனான விராட் கோலியுடைய இந்த பேச்சு பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.